கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரின் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக எவற்றை நாம் கொடுக்க வேண்டும் என்ற தலைப்பில் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்று தினத்தை பார்த்து நாம் தசமபாகம் கொடுக்க வேண்டியது நம்முடைய கட்டாயமாக இருக்கிறது. இன்றைய நாள் நாம் பார்க்க போறோம், நம்ம ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தசம பாகத்தில் அல்ல, நம்மிடத்தில் உள்ளதிலிருந்து நாம் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற வேதம் சொல்லுகிறபடி நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆமேன். அவர் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். நாம் ஏழைகளுக்கு எப்படி கொடுக்கிறோமோ அதை ஆண்டவர் நமக்கு திரும்ப கொடுக்கிறவராயிருக்கிறார். நம்ம கடன் கொடுக்கிற ஒருவனுக்கு அந்த கடனை எப்படி அவர் திரும்பி நமக்கு முழுவதும் கொடுக்க வேணுமோ அது போலவே நம்ம ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது மனதார நம் சந்தோஷமா கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு மனதார சந்தோஷமாய் திரும்ப கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம எப்பொழுதுமே ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஏனென்றா நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகார இருபத்தி எட்டாவது அதிகாரத்தின் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்கிறது, தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். பாருங்க பிரியமானவர்களே, நாம் தரித்திரருக்கு ஏழைகளுக்கு இறங்கும் பொழுது நிச்சயமாக வேதம் என்ன சொல்கிறது, நமக்கு ஒரு நாள் நம்ம தாழ்ச்சி அடைந்து போறதில்லை, நம்ம குறைவற்று போர் குறைவாக இருக்கிறது. ஏனென்றா அது நம்ம கொடுத்தது நமக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம கொடுத்ததை திரும்ப கிடைக்கப்படுகிற தேவன் சொல்லுகிறார், நம்ம தாழ்ச்சி அடைவதில்லை. அல்லேலூயா. நம் தாழ்ச்சி அடையாதபடி, நம்ம குறைந்து போகாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்ததை திரும்ப கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே நாம் ஏழைகளுக்கு இரங்க மறுக்கும் பொழுது, ஏழைகளுக்கு நம்ம இரங்காமல் இருக்கும் பொழுது நாங்கள் அநேக சாபங்களை வருவித்துக் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றா அங்கே பார்க்கிறோம், ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுகிறது, கொடூரமானவர்களின் மீறுதலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் ஏழைகளுக்கு பெலனும் நெருக்கப்படுபவர்களுக்கு எளியவனுக்கும் திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்புவிக்கும் அடைக்கலமும் வெளியே இருக்கும் ஒதுங்கும் நிழலுமானீர். ஆமேன். அங்க பாருங்க, ஏழைகளுக்கு பெலனும் நெருக்கப்படுபவர்களுக்கு அவர் திடனுமாயிருக்கிறார். அல்லேலூயா. ஏழைகளுக்கு பலனாய் நெருக்கப்படுபவர்களுக்கு திடனாய் இருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், நம் கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணுமாம், நம்ம கடன் அந்த ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது நம்ம கடன் கொடுக்கிறோம் என்னன்னா அதை கர்த்தர் நமக்கு திரும்ப கொடுக்கிறார். அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாம் வாழ்ந்த காலத்துல லூக்கா பதினாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் வசனத்துல சொல்ற, அன்றியும் அவர் தம்மை விருந்துக்கு அழைத்தவனை நோக்கி, நீ பகல் விருந்தாவது இரவு விருந்தாவது பண்ணும்போது உன் சிநேகிதரை ஆகிலும் உன் சகோதரனை ஆகிலும் உன் பந்து ஜனங்களை ஆகிலும் ஐஸ்வர்யமுள்ள அயலகத்தாரை ஆகிலும் அழைக்க வேண்டாம். அதை அழைத்தால் அவர்களும் உன்னை அழைப்பார்கள். ஆகிலும் உனக்கு பதிலுக்கு பதில் செய்யாத செய்ததாகும். நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக. அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் தான் சொல்றார். அதாவது நமக்கு திரும்ப செய்யக்கூடியவர்களுக்கு நம்ம செய்யாமல், நமக்கு திரும்ப செய்ய முடியாதவர்களுக்காக நம்ம செய்யும் பொழுது அதை கர்த்தர் நமக்கு திரும்ப கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த அருமையான காலை வேளையில கிறிஸ்துவுக்குள் மாணவர்களே, நாம் ஏழைகளுக்கு கொடுக்கிற ஜனங்களாய் மாற வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும்? மனதார சந்தோஷமா நாம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு மனதார சந்தோஷமாய் நிறைவாய் கொடுப்பார். ஆமென். அப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தர் தாம் ஒருவரும் தந்தருளுவாராக. God bless you all.